அனைவருக்கும் எங்கள் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த போட்டோல பாக்குறீங்க இல்லையா, இவங்க அவங்க வாயில இருக்கிற அனைத்து பற்களுக்குமே வேர் சிகிச்சை பண்ணி பிரிட்ஜ் போட்டிருந்தாங்க. இத்தனை பற்களுக்கும் அவங்க வேர் சிகிச்சை பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வாயில அளவுக்கு அதிகமா இருந்த சொத்தை பற்கள். இப்படி எல்லா பற்களுமே சொத்தை ஆகிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு இருந்த பச்சையா அரிசி சாப்பிடுற பழக்கம் தான். இவங்க மட்டும் இல்லைங்க, இவங்கள மாதிரி நம்மள நிறைய பேருக்கு பச்சையா அரிசி சாப்பிடுற பழக்கம் இருக்கு. இதை பத்தின ஒரு விரிவான வீடியோ 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வெளியிட்டு இருந்தோம். அந்த வீடியோ பார்த்தா நம்ம நண்பர்கள் நிறைய பேரு, எனக்கும் இந்த பழக்கம் வந்து ரொம்ப வருஷமா இருக்கு, இந்த பச்சையா அரிசி சாப்பிடுற பழக்கத்தினால எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது, இந்த அரிசி சாப்பிடுற பழக்கத்தை நான் எப்படி நிறுத்தினேன், இது மட்டும் இல்லாம இன்னும் சில சந்தேகங்களையும் கேட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்டை பத்தின விரிவான வீடியோ தான் இது. இந்த பச்சை அரிசி சாப்பிடுறவங்கள 4 பிரிவா பிரிச்சிருக்கோம். ஒண்ணு, எவ்வளவு தீவிரமா எவ்வளவு வருடமா இந்த அரிசி சாப்பிடுற பழக்கம் அவங்களுக்கு இருந்தது. ரெண்டாவது, இந்த அரிசி சாப்பிடுற பழக்கத்தினால அவங்க என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திச்சாங்க. மூணாவது, இந்த பழக்கம் தொடர்பான சந்தேகங்கள். இது மட்டும் இல்ல, இன்னும் வேற சில சந்தேகங்களும் கேட்டிருக்காங்க. நான்காவது, இந்த பச்சையா அரிசி சாப்பிடுற பழக்கத்தை அவங்க எப்படி நிறுத்தினாங்க, அவங்களோட சொந்த அனுபவத்துல இருந்து சொல்லியிருக்காங்க.
முதல்ல எனக்கும் இந்த பழக்கம் இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல சில கமெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். லதா கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் நைட் டைம்லயும் எழுந்து அரிசி சாப்பிடுவேன், என்னால அரிசி சாப்பிடுறதை நிறுத்த முடியல. பகல்லையே நம்ம அரிசி சாப்பிடக்கூடாதுன்னு வீடியோவா போட்டு சொல்றோம், இவங்க நைட்டு சாப்பிடுறேன்னு சொல்றாங்க. மேம், நைட்டு இந்த மாதிரி அரிசி சாப்பிடுறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது சொல்லுங்க.
லதா மேடம், இரவு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாய் வந்து ரொம்ப உலர்ந்து போயிருக்கும், வறட்சியா இருக்கும். சாதாரணமாவே பல்லுல சொத்தைகள் வர்றதுக்கு கிருமிகளுக்கான நல்ல நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா இரவு நேரம் தான். இதுல நம்ம பச்சையா அரிசியும் சாப்பிடுறோம் அப்படின்னா அந்த அரிசி அந்த அளவுக்கு நம்ம வாயில இருந்து சீக்கிரமா போகாது, எல்லா பற்களையும் நல்லா வந்து ஓட்டிட்டு இருக்கும். வழக்கமா ஒருத்தவங்களுக்கு சொத்தைகள் வர்றதை விட பச்சையா அரிசி சாப்பிட்டு நீங்க அப்படியே படுக்கிறீங்கன்னா உங்க வாயில இருக்கிற அனைத்து பற்களுமே சொத்தைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால நைட் அரிசி சாப்பிடுற பழக்கத்தை நிறுத்துறது நல்லது.
பிரியா அய்யனார் கமெண்ட் பண்ணிருக்காங்க, நானும் அரிசி பிரியை தான்.
நண்பர்களே, இந்த அரிசி பிரியர்கள்ல வந்து 3 வகைகள் இருக்காங்க. முதல் வகை அரிசி பிரியர்கள், இரண்டாவது வகை அரிசி அடிக்டர்ஸ், அரிசி அடிமைகள்.
ஆமா, என்ன இது?
அரிசி சார், அரிசி ஐயா, அரிசி சார், சத்தியமா அரிசி தான் பாருங்க.
ஆமா அரிசி. ஆமா, எதுக்காக பைக்குள்ள தண்ணியை ஊத்தின?
இல்ல சார், தண்ணி ஊத்தாம அரிசி தின்னோம்னா வகுப்புல கடக்கு முக்கு கடக்கு முக்கு கடக்கு முக்குன்னு சத்தம் கேக்கு சார். தண்ணி ஊத்தி ஊற வச்சு தின்னோம்னா கடக்கு முக்கு கடக்கு முக்கு கடக்கு முக்கு.
மூன்றாவது அரிசி வெறியர்கள்.
நீ எழுதிக்க.
புழுங்கல்ல 10, பொன்னியில ஒரு 20,
பொன்னில ஒரு 20, இட்லி அரிசியில ஒரு 80,
இட்லி அரிசியில ஒரு 80,
சட்னி அரிசியில ஒரு 90, ரம்பாவில ரம்பா சாப்பிடுற சம்பாவில ஒரு 90, இங்க ஐயாறுல ஒரு 50.
சட்னியா ரம்பாவா 90, 50.
ஆக மொத்தம் எவ்வளவு?
ஆக மொத்தம் 250 மூட்டை ஆகுது தம்பி.
இந்த மூன்று பிரிவுல நீங்க எந்த பிரிவை சேர்ந்திருக்கீங்க அப்படிங்கறத நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
அடுத்து ஜுமாலா ஜும்மி கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரேஷன் அரிசி தான் செமையா இருக்கும், ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல இருக்கும் போல.
அவங்க எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணி அவங்க கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
கோகிலா துரை கமெண்ட் பண்ணிருக்காங்க, நான் எங்க போனாலும் அரிசி எடுத்துட்டு போயிடுவேன், ஒரு நாளைக்கு அரை கிலோ அரிசி சாப்பிடுவேன்.
நம்ம எங்க போனாலும் நமக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துட்டு போற மாதிரி கோகிலா மேடம் வந்து அரிசியும் பேக் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. ஆனா மேடம் அரை கிலோ அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
மாதேஷ் கமெண்ட் பண்ணிருக்காங்க, ஐயோ நானும் நர்ஸு தாங்க, டியூட்டிக்கு போகும்போது அரிசி எடுத்துட்டு போவேன், பாக்கெட்ல வச்சுப்பேன், யாரும் பார்க்காத போது சாப்பிடுவேன் மாஸ்க் போட்டுட்டு. பேஷண்ட்ஸ்குள்ள சொல்லுவாங்க அரிசி சாப்பிடாதீங்கன்னு, ஆனா ஸ்டாப் பண்ணவே முடியல.
மருத்துவத்துறையில இருக்கிறோமோ இல்ல எந்த துறையில இருக்கோமோ இந்த அரிசி பச்சை அரிசி சாப்பிட்ற பழக்கம் அப்படிங்கிறது ஒரு முறை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது நிறைய வருடங்களா தொடர்ச்சியா வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. அதனால மேடம் கண்டிப்பா இந்த அரிசி சாப்பிட்ற பழக்கத்தை நீங்க நிறுத்தணும்.
வெண்மதி கமெண்ட் பண்ணிருக்காங்க, நான் இருக்கேன் ஒரு நாளைக்கு 1/4 கிலோவாவது சாப்பிடுவேன், என்ன இருந்தாலும் நீங்க அரை கிலோ சாப்பிடுறவங்கள அடிச்சுக்க முடியாது வெண்மதி. அஃப்ரோஸ் கானா கமெண்ட் பண்ணிருக்காங்க, can't avoid this habit many times, I will try to stop but I can't. After my morning brush I eat them first. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க அந்த பழக்கத்தை நிறுத்துறதுக்காக முயற்சி பண்ணிருக்காங்க, ஆனா இவங்களால அரிசி சாப்பிடறதை நிறுத்த முடியல. காலையில எழுந்த உடனே பிரஷ் பண்ணதுக்கு அப்புறமா முதல்ல அரிசி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய பேருக்கு காலையில எழுந்த உடனே காஃபி டீ குடிப்பாங்க, இல்ல வேற ஏதாவது வந்து முதல்ல சாப்பிடணும்னு இருக்கும். இவங்க எழுந்து ப்ரஷ் பண்ணி வந்து முதல் முதல்ல இவங்க வந்து பச்சை அரிசி தான் வந்து சாப்பிடுறாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்குல்ல?
அது சார், நீங்க மார்னிங் எழுந்த உடனே முதல்ல அரிசி சாப்பிடுறீங்கன்னா அது உங்க வாயில வந்து ஒட்டிட்டு இருக்கும். இரவு நீங்க அடுத்த தடவை பிரஷ் பண்ற வரைக்கும் அது உங்க வாயிலே வந்து ஒட்டிட்டு இருக்கும். இதனால பற்கள்ல சொத்தைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம்.
பியூட்டி லைஃப் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, கடைசி பல்லு இருக்கிற வரைக்கும் அரிசி சாப்பிடுவோம்.
டியர் பியூட்டிஃபுல் லைஃப், அந்த கடைசி பல்லும் போனதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவீங்க சார் நீங்க?
சக்தி சரவணன் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அரிசி தின்னுட்டே இந்த வீடியோவை யாராவது பாக்குறீங்களா?
நண்பர்களே, இந்த கமெண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா 295 பேர் லைக் பண்ணிருக்காங்க, 11 பேர் வந்து ரிப்ளை வந்து பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அங்க இருந்த கமெண்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நிறைய லைக் வாங்கின கமெண்ட் நான் நினைக்கிறேன்.
அல்லிக்கலை கமெண்ட் பண்ணிருக்காங்க, என் உயிரே அரிசி தான், 2 ஹார்டிங்.
மேடம், என்னதான் அது உங்க உயிரா இருந்தாலும் அந்த உயிரை நீங்க கொஞ்சம் விட்டீங்கன்னா தான் நம்ம பற்களும் உடலும் ஆரோக்கியமா இருக்கும்.
பிலால் ஃபைரோஸ் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, லவ்வர் இல்லாம கூட இருந்துடலாம், ஆனா அரிசி இல்லாம நினைச்சு கூட பார்க்க முடியலப்பா.
இது உங்க லவருக்கு தெரியுங்களா சார்?
சுவாதி லலிதா கமெண்ட் பண்ணிருக்காங்க, நம்ம எல்லாரும் ஒரு சங்கம் வச்சுதான் இதுக்கு சொல்யூஷன் பார்க்கணும் போல, அரிசி சாப்பிடுறத விடவே முடியல, 5 இயர்ஸா என்னதான் பண்றது?
சுவாதி மேடம், கண்டிப்பா நம்ம வந்து ஒரு சங்கம் வந்து ஆரம்பிக்கிறோம். ஒரு சங்கம் ஆரம்பிச்சாதான் நம்ம அந்த பழக்கத்தை நிறுத்துவோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஒரு சங்கம் வந்து ஆரம்பிச்சு அந்த பழக்கத்தை நம்ம நிறுத்துறோம்.
சங்கத்துக்கு என்ன பேரு வைக்கலாம் மேம்?
பச்சை அரிசி சாப்பிடுவோர் சங்கம்.
ரத்னா அம்மோ அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, வேற எந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலும் அரிசி டேஸ்ட் வர மாட்டேங்குது.
அவங்க எல்லா ஸ்நாக்ஸையுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுல இந்த பச்சை அரிசி தான் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அடுத்து இந்த பச்சையா அரிசி சாப்பிடுறதுனால என்னென்ன பிரச்சனைகளை மக்கள் சந்திச்சிருக்காங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிருக்காங்க. அதை பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். பட்டர்ஃபிளை கமெண்ட் பண்ணிருக்காங்க, நியர்லி 20 இயர்ஸா நான் சாப்பிடுறேன், இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியல. I lost nearly all my teeth, anaemic, kidney stone issue, PCOD, cyst, haemoglobin loss, gall bladder stone, unhealthy bones, etcetera. So please friends, stop eating uncooked rice.
Butterfly வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு 20 வருஷத்துக்கு மேல இந்த அரிசி சாப்பிடுற பழக்கம் இருக்கு, அவங்களால அந்த பழக்கத்தை நிறுத்தவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை வருஷமா அந்த அரிசி சாப்பிட்டுருக்காங்க அப்படிங்கறதால அவங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா பற்களையுமே அவங்க இழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பற்களை மட்டும் இல்ல, அவங்களோட உடல்லையும் நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்க இதை சந்திச்சிருக்காங்க. அதனால தயவு செஞ்சு வேக வைக்காத அரிசியை சாப்பிடாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
கலைவாணி கமெண்ட் பண்ணிருக்காங்க, 6 teeth plucked off, ஆனாலும் நிறுத்த முடியலையே.
அவங்க 6 பற்களுக்கு மேல வந்து எடுத்துட்டாங்க இந்த பச்சை அரிசி சாப்பிடுற பழக்கத்தினால, ஆனாலும் நிறுத்த முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மகா அம்மு கமெண்ட் பண்ணிருக்காங்க, நான் தினசரி அரிசி சாப்பிட்டேன், என்னோட பாதி பற்கள் எல்லாம் போயிடுச்சு.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்க பற்களை வந்து இழந்திருக்காங்க இந்த அரிசி சாப்பிடுற பழக்கத்தினால. ஏன்னா இது குறிப்பா வந்து பற்கள்ல வந்து ரொம்ப ஒட்டும் தன்மை உள்ளது. அளவுக்கு அதிகமா ரொம்ப நேரமா அந்த சாப்பாடு வாயிலே இருக்கு அப்படிங்கிறப்ப சொத்தைகள் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அளவுக்கு அதிகமா இருக்குது.
சாந்த் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, நானும் அப்படித்தான் அரிசி சாப்பிட்டுட்டே இருப்பேன், ரொம்ப டயர்டா இருக்குன்னு டாக்டர் கிட்ட போனா பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க, ஹீமோகுளோபின் 5.2 தான் இருந்தது. அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சது இந்த அரிசியை சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி ஹெல்த் ஸ்பாயில் ஆயிடுச்சேன்னு. இப்ப ரொம்ப ஃபீல் பண்றேன். நல்லா சாப்பிட்டு பிளட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு ட்ரை பண்றேன், பட் சாப்பிட முடியல. இப்போ தெரியுது அரிசிக்கு எவ்வளோ அடிமையா இருந்திருக்கேன் அப்படின்னு. It is a slow poison. நம்மளுக்கே தெரியாம நம்மள பெரிய ப்ராப்ளமுக்கு கொண்டு போய் விட்டுடும்.
அதை சாப்பிடக்கூடாதுன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எப்படியாச்சும் விட்டுடணும் கடவுளே.
ஓகே, ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹீமோகுளோபின் வந்து 5.2 தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நண்பர்களே, குறைந்தபட்சம் ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது நமக்கு 12வது இருக்கணும். நிறைய பேருக்கு பச்சை அரிசி சாப்பிட்றதுனால உடல்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையே ஹீமோகுளோபின் வந்து குறையிறது தான். இவங்களுக்கு 5.2 தான் வந்து இருந்திருக்கு. அதனால கண்டிப்பா பச்சை அரிசி சாப்பிட்றத நம்ம நிறுத்தணும்.
சௌமியா சந்திரன் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஹாய் சிஸ்டர், நான் ஸ்கூல் டேஸ்ல இருந்து சாப்பிட்டுட்டு வந்தேன். Now I am 28 years. 6 month முன்னாடி ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியா ஆயிட்டு அனிமியா வந்துடுச்சு. ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுக்கு போய் உயிர் பொழைச்சு வந்தேன். இப்போ சுத்தமா அரிசி சாப்பிட்றது இல்லை. நம்ம நினைக்கிற மாதிரி அரிசி சாப்பிட்றது அவ்வளோ சின்ன விஷயமா எடுத்துக்காதீங்க கைஸ். ப்ளீஸ் சீக்கிரமா விட்டுருங்க. எல்லாமே நம்ம மைண்ட் கண்ட்ரோல் தான்.
ஓகே, ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அரிசி சாப்பிட்ற பழக்கத்தினால அவங்க உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட உயிர் போகிற அளவுக்கு அவங்க வந்து போயிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப சின்ன விஷயமா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கண்டிப்பா சரியான ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க.
நந்தினி லோகநாதன் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நானும் அரிசி நிறைய சாப்பிட்டேன், எனக்கு ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்புறம் டெங்கு ஃபீவர் அட்டாக் ஆனப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுல இருந்து ஒரு அரிசி கூட சாப்பிட்றது இல்லை.
நந்தினி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு இந்த அரிசி சாப்பிட்ற பழக்கத்தினால டெங்கு ஃபீவர் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, உடல்ல வந்து ஹீமோகுளோபினோட அளவு குறையும் பொழுது நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையுது. அதனால டெங்கு ஃபீவர் மட்டும் இல்லாம வேற பிரச்சனைகளும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மீரியா கமல் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, did not know this might have been the reason. Very correct. My haemoglobin level went down to 8. Most of my teeth got spoiled and pulled out. So late realisation. Thank you.
இவங்களுக்கும் வந்து பச்சை அரிசி சாப்பிட்ற பழக்கத்தினால ஹீமோகுளோபின் 8 தான் வந்து இருந்திருக்கு. நிறைய பற்களும் இவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு.
ருக்கூர் கமெண்ட் பண்ணிருக்காங்க, நானும் சாப்பிட்டு இருந்த எனக்கு ஜீரண கோளாறு, ரத்தம் குறைஞ்சிருச்சு, இப்போ நிறுத்திட்டேன். புவி மேகி கமெண்ட் பண்ணிருக்காங்க, எஸ் கரெக்ட் சிஸ், எனக்கு 6.5 தான் ஹீமோகுளோபின் லெவல்ல இருந்தது. 6 days strips போட்டாங்க கண்டினியூஸா. இப்போ நான் ட்ரை பண்றேன் அரிசி சாப்பிடுறத கம்மி பண்றதுக்கு.
நிறைய பேர் வந்து இந்த ஹீமோகுளோபின் தான் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு அவங்க கருத்தை வந்து பதிவிட்டிருக்காங்க.
விசாலி விசா கமெண்ட் பண்ணிருக்காங்க, இந்த ஹேபிட்ல தான் எனக்கு மஞ்ச காமாலை வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பழக்கத்தை விட்டுட்டேன். பட் லாஸ்ட் 6 இயர்ஸா திரும்ப இந்த ஹேபிட் வந்துருச்சு, பட் ஸ்டாப் பண்ண முடியல.
நண்பர்களே, அவங்களுக்கு இந்த பிரச்சனையால மஞ்சக்காமாலை வரைக்கும் வந்திருக்கு. திரும்பவும் அந்த பழக்கத்தை அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப இந்த பழக்கம் எவ்வளவு ஒரு தீவிரம் கொண்டது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க.
வேணாம், பேட் ஃபார் ஹெல்த்.
உம்மு அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, எனக்கும் அரிசின்னு நேம் சொன்னாலே வாயெல்லாம் ஊற ஆரம்பிச்சிடும். பட் நான் பிரெக்னண்டா இருக்கேன். 5 மாசம் வரை கட்டுப்பாடா இருந்தேன். பட் 6 மாசத்துல சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். 6 மந்த் முடிய போகுது, ரத்தம் குறைஞ்சி போச்சுன்னு டாக்டர் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதான் 10 நாளா சாப்பிடாம இருக்கேன். 7 மந்த் ஆகுது, ப்ரே ஃபார் மீ அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாமா, உங்க மருத்துவர் உங்களை திட்டினதுக்கு நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு நன்றி தான் சொல்லணும். அவங்க ரொம்ப நல்ல விஷயத்தை தான் வந்து பண்ணியிருக்காங்க.
சத்யா அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அரிசியினால் 4 பற்களை இழந்து விட்டேன், இப்போது முழுமையாக நிறுத்திவிட்டேன். ஸ்ப்ரெட் the good news அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, HB low, stomach pain, teeth cavity எல்லாமே பார்த்துட்டு தான் வந்தேன். 20 இயர்ஸ்க்கு அப்புறம் கஷ்டப்பட்டு இந்த ஹேபிட்டை விட்டேன்.
நண்பர்களே, இந்த அரிசி சாப்பிடுற பழக்கத்துல மட்டும் இல்லாம இன்னும் சில சந்தேகங்களையும் சேர்த்து கேட்டிருக்காங்க. அந்த சந்தேகங்கள் என்னென்ன அப்படின்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
PMS அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இது குழந்தை பிறக்கிறதையோ இல்ல கர்ப்பப்பையோ பாதிக்குமா, ப்ளீஸ் சொல்லுங்க, இல்ல வேற பெரிய நோய் எதுவும் வருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிச்சயமா இது நமக்கு பிரெக்னன்சி டைம்லயும் இல்ல அது தொடர்பான மற்ற விஷயங்களையும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பழக்கத்தை நிறுத்துறது ரொம்ப நல்லது.
தனபதி அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அரிசி சாப்பிட்டால் மஞ்சள் காமாலை வருமா சொல்லுங்க.
மஞ்சள் காமாலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்.
ராஜேஷ் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அரிசி சாப்பிட்டால் வெயிட் இன்க்ரீஸ் ஆகுமா, ரிப்ளை மீ.
அரிசி சாப்பிட்றதால அவங்க உடல் எடை அதிகமாகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு ஒருத்தரோட உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி சில பேருக்கு உடல் எடை அதிகரிக்கும், சில பேருக்கு உடல் எடை குறையும்.
சௌந்தர்யா அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, தோசை மாவு பச்சையா சாப்பிடலாமா சிஸ்?
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
மேடம், நீங்க தோசை மாவு பச்சையா சாப்பிட்றத விட அதை நல்லா வந்து வேக வச்சு அது கூட ஒரு சட்னியோ சாம்பாரோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். பச்சையா சாப்பிடாதீங்க.
ஒரு செம்பு தண்ணி எடுத்துக்கங்க, அதை தோசைக்கல்ல ஊத்தி அதுக்குன்னு வழக்கமா ஒரு விளக்கமாறு வச்சிருப்பீங்கல்ல, அத அடிப்பக்கமா திருப்பி வரட்டு வரட்டு வரட்டுன்னு ஒரு 4 இழுப்பு இழுத்து நல்லா கழுவி விட்டுருங்க.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
ஒரு கிண்ண நிறைய மாவு எடுத்து பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி 4-5 வெங்காயத்தை போட்டு அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரன்னு தூவி விட்டு இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதையும் மேலாப்புல பர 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 பரன்னு அப்படியே பேய விட்டு பொத்துனாப்புல அப்படி ஒரு பருத்து இப்படி ஒரு பருத்து அப்படியே ரெட்டு கலர்ல முருக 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 விட்டு கம கம கமன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க.
சரிங்க. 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 சரிங்க.
பிரியங்கா ஜெயராஜ் கமெண்ட் பண்ணிருக்காங்க, ரா கூட மில்லட் சாப்பிடலாமா சொல்லுங்க டாக்டர்.
நம்ம வந்து மில்லட் சாப்பிடலாம். பட் எது சாப்பிட்றதா இருந்தாலுமே நம்ம அதை வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பச்சையா சாப்பிடக்கூடாது.
அமலா கோபால் கமெண்ட் பண்ணிருக்காங்க, மேம் இதனால வந்த பல் சொத்தையை எப்படி சரி செய்யணும் சொல்லுங்க ப்ளீஸ்.
பல் சொத்தைகளை பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை நம்ம வாயில எந்த அளவுக்கு ஆழமா போயிருக்கு அதை பொறுத்து அதோட சிகிச்சை இருக்கும். முதல்ல நம்ம அந்த பற்களுக்கு ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். எக்ஸ்ரே பார்க்கும்பொழுது சொத்தைகள் ரொம்ப மேலாப்புல மட்டும்தான் இருக்குன்னா சொத்தை எடுத்துட்டு ஒரு சிமெண்ட் போட்டு அடைச்சிடலாம். கொஞ்சம் ஆழமா போயிருக்கு அப்படின்னா அந்த பற்களுக்கு வேர் சிகிச்சை தேவைப்படும்.
Timon Pumbaa couples comment பண்ணிருக்காங்க, மேம் பிரவுன் அவல் சாப்பிடலாமா மேம், வெறும் அவலா?
பிரவுன் அவல், சிவப்பு அவல், எந்த அவல் வேணாலும் சாப்பிடலாம். வேக வச்சு நம்ம சமைத்து சாப்பிடுவது நல்லது.
விஜயலட்சுமி அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடலாமா?
விஜயலட்சுமி மேடம், மாப்பிள்ளை சம்பா அரிசியும் சாப்பிடக்கூடாது, மருமக சம்பா அரிசியும் சாப்பிடக்கூடாது.
உமா மேரி அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, sis instead of eating raw rice can we eat red aval?
சிகப்பு அவல், பிரவுன் அவல் எல்லாமே சார் நம்ம பச்சையா சாப்பிடக்கூடாது, வேக வச்சு நீங்க சாப்பிடலாம். பச்சையா அரிசி சாப்பிடுற பழக்கத்தை நம்ம எப்படி நிறுத்தலாம் அப்படின்னு நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் அந்த வீடியோல நம்ம சொன்ன விஷயங்கள் மட்டும் இல்லாம அவங்களோட சொந்த அனுபவத்திலிருந்து அவங்க இந்த பழக்கத்தை எப்படி நிறுத்தினாங்க, இதுக்கு மாற அவங்க என்னெல்லாம் வந்து பண்ணி அந்த பழக்கத்தை நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம்.
உமாவதி அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்கள் அரிசி சாப்பிட தூண்டும், அது கொஞ்சம் கொஞ்சம் சரியாகும் போது அரிசி தின்னும் பழக்கமும் விடுபடும். இது என்னுடைய அனுபவம்.
நம்ம உடம்புல வந்து இரும்பு சத்து, அதாவது அயன் சத்து கம்மியா இருக்கும் பொழுது நமக்கு தானாகவே அரிசி சாப்பிடுற ஒரு பழக்கம் வந்து வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதை சரி பண்றதுக்கு நம்ம இரும்பு சத்து அதிகமாக உள்ள உணவுப் பொருட்கள் எடுத்துக்கும் பொழுது அந்த பழக்கமும் தானாகவே சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
பிரவீன் தமிழ் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, உங்களுக்கு இந்த உலகத்துல யாரு ரொம்ப பிடிக்குமோ, யாரு மேல அதிகம் பாசம் வச்சிருக்கீங்களோ அவங்க மேல சத்தியம் பண்ணிருங்க. நான் அப்படிதான் இந்த பழக்கத்தை விட்டேன்.
நல்ல பாலிசி சார், நிறைய பேருக்கு இது உதவிகரமா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
அங்க போற இடமும் போர்க்களம், அங்க புறமுதுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு? ஓ, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா. அடச்சை,
அண்ணே டீசெண்டா இருக்கட்டுமேனு ஒரு கேப் போட்டா சந்தேகப்படுறீங்களே, கிடைச்ச வரைக்கும் கூட இருப்போம்.
அப்ப கேப் இல்லாம அடி.
சாய் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, நான் 5 வருஷமா அரிசி சாப்பிட்டு இருந்தேன், ஆனா இப்போ கம்ப்ளீட்டா விட்டுட்டேன். ஆரம்பத்துல ரொம்பவே கஷ்டமா இருந்தது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்க முடியும். அவங்க நிறைய பாயிண்ட் வைஸ்ல சொல்லியிருக்காங்க. முதலாவதா அரிசிக்கு பதிலாக கடலை, அவல் இப்படி சாப்பிட்டு பழகலாம். இரண்டாவதா dates, nuts and iron rich food சாப்பிட ஸ்டார்ட் பண்ண ஆட்டோமேட்டிக்கா அரிசி சாப்பிட பிடிக்காது. மூன்றாவதா அரிசிக்கு பதிலாக குக் பண்ண சாப்பாட்டை அப்படியே ஒரு உருண்டை வாயில் போட்டுக்கலாம். இதெல்லாம் பண்ணினால் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பழக்கத்தை விட்டுவிடலாம். மல்லிகை அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, எல்லாத்துக்கும் மனசு தாங்க காரணம். நானும் அடிக்ட் ஆகி தான் இருந்தேன். நீங்க சொல்ற எல்லாமே எனக்கும் ப்ராப்ளமா வந்துச்சு. பட் இப்போ மனசை கட்டுப்பாடோட வச்சு இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லா வாட்டர் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். தென் அரிசி கண்ணில் படாத மாதிரி வைங்க. நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண அப்புறம் ஃபேஸ் அண்ட் பாடி அவ்வளோ நல்லா இருக்கு.
Vijaya Pradeepa comment பண்ணியிருக்காங்க, அனிமிக்கா இருந்தால் அரிசி சாப்பிட தோன்றும். தீர்வு: 10 கருப்பு உலர் திராட்சையை ஊற வைத்து 30 நாட்கள் சாப்பிடவும். அப்படியும் சரியாகவில்லை என்றால் ஹீமோகுளோபின் டெஸ்ட் எடுத்து பார்க்கவும். 10க்கு குறைவாக இருந்தால் மருத்துவரின் ஆலோசனைப்படி அயன் மற்றும் கால்சியம் டேப்லெட்ஸ் எடுத்துக்கொண்டால் HB அளவு அதிகமாகும். அதன் பிறகு அரிசி சாப்பிட்டால் கூட சுவையாக இருக்காது.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹீமோகுளோபின் அளவு 10க்கும் கம்மியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம மருத்துவரோட உதவியோட டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கணும். இல்ல 10க்கு மேலதான் இருக்கு ஆனாலும் கம்மியா இருக்கு அப்படின்னா நம்ம இயற்கையான உணவு முறைகள்லயே நம்ம ஹீமோகுளோபின் அளவை எப்படி நம்ம அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய பிரதீபா மேடம்க்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்க சொல்றோம். ஏன்னா அவங்க நம்ம நண்பர்கள் பதிவிட்ட நிறைய கமெண்ட்டுகளுக்கு அவங்க இந்த கமெண்ட் வந்து அவங்க பதிவிட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த கமெண்ட் வந்து அவங்களுக்கு இந்த பச்சை அரிசி சாப்பிட்ற பழக்கத்துல இருந்து வெளியில வர்றதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். விஜய பிரதீபாவுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அந்த பச்சை அரிசி சாப்பிட்ற வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களோட நன்றிகளை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நண்பர்களே, இந்த பச்சை அரிசி சாப்பிட்ற பழக்கம் அப்படிங்கிறது கேட்கும் போது ஏதோ ஒரு சாதாரண பழக்கமா இருக்கலாம். அதனால நம்மளோட பற்கள் மட்டும் இல்லைங்க, நம்மளோட உடலும் பாதிக்கப்படுது. அதனால பச்சை அரிசி சாப்பிட்ற பழக்கம் உங்களுக்கு இருக்கு, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்கும் இந்த பழக்கம் இருக்கு அப்படின்னா அதை கண்டிப்பா நம்ம நிறுத்தணும். அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்க பதிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் கீப் வாட்சிங் and keep sharing.
Keep வாட்சிங் and keep smiling.